வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. ரியல்மி பார்த்தீங்கன்னா சந்தைக்கு ஒரு புதிய ரக ஸ்மார்ட் ஃபோனை அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரேட்டு சீப்பாக இருக்குது, ஸ்பெக் படி பார்க்கும்போது மிரண்டு போகிற மாதிரி இருக்குது. இதோட பேர் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா P1 Pro 5G, அதாவது Realme P1 Pro 5G. இந்த ஃபோன் தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. இதோட அன்பாக்சிங் அண்ட் குயிக் ப்ரிவியூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா, உங்களுக்கு நிறைய கூப்பன் கோடு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் வேணும்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் இருக்கும். அந்த குட்டி பேக்கை பிரித்தோம்னா ஃபோனுக்கான கேஸ் இருக்குது, சிம் எஜெக்டர், அப்புறம் பேப்பர் ஒர்க்ஸ், அவ்வளோதான் அதுக்குள்ளாடி இருக்குது. இதை தவிர இந்த அன்பாக்சிங்கில் வேறு என்ன வருதுன்னா ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனை உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன், இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குங்கிறத ப்ரீஃபாக காமிக்கிறேன். இப்போதைக்கு ஒதுக்கி வச்சுடுவோம். இதை ஒதுக்கி வச்சுட்டோம்னா சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜிங் டேட்டா கேபிள் தந்திருக்காங்க. அதாவது டேட்டா கேபிளாகவும் பயன்படுத்திக்கலாம், சார்ஜிங் கேபிளாகவும் பயன்படுத்திக்கலாம். இதை தவிர சார்ஜ் பண்ணுறதுக்கு 45 வாட்டில் ஒரு சூப்பர் வாக்கு சார்ஜிங் அடாப்டர் தந்திருக்காங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். அன்பாக்சிங் பார்ட் உங்களுக்கு ஓவர். நண்பா, நீ டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா ஃபோன் எந்த மாதிரி இருக்குங்கிறத பாருங்கள். பார்க்குறதுக்கு ஸ்லிம்மான ஃபோனை பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல் வருது. ப்ரீமியத்துக்கு பஞ்சம் கிடையாது. ப்ரீமியமான ஃபோனை பார்க்கக்கூடிய அந்த லுக்கு தான் வருது. ஒரு சைடு பாருங்கள், ஸ்லிம்மாக இருக்கும், ப்ளெயினாக தான் ஒரு சைடு தந்திருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பவர் ஆன் சுவிட்ச் தந்திருக்காங்க, வால்யூம் ராக்கஸ் பட்டன், வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது அந்த மாதிரி பட்டன் தான் இருக்குது. தென் மைக்கு டாப்பில் தந்திருக்கிறாங்க. கீழ்ப்புறம் வந்துட்டிங்கன்னா சிம் போடுறதுக்கு ஸ்லாட் தந்திருக்கிறாங்க. அப்புறமா டைப் சி போர்ட் தந்திருக்காங்க. ஸ்பீக்கர் உங்களுக்கு கீழே தான் தந்திருக்கிறாங்க. மைக் எல்லாமே தாராளம், கரெக்டாக கேப்சர் பண்ணுறதுக்கு எங்கே வைக்கணுமோ அங்கே கீழேயும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, டாப்லேயும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த வித குறையும் கிடையாது. 5G phone தான் சொல்லிட்டேன், அதாவது Realme P1 Pro 5G ஃபோனுங்கிறத. நண்பா, அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க, ஃபோனை சுற்றி காமிச்சிருப்பேன், அப்புறம் என்னென்ன போர்ட் இருக்குங்கிறதும் காமிச்சிருப்பேன். இதுக்கப்புறமா இதோட ஸ்பெக்கை தெரிஞ்சுக்கலாம். பேக் சைடில் இருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு பேக் சைடை பாருங்கள். பேக் சைடில் உங்களுக்கு பிரைமரி கேமரா, மெயின் கேமரா உங்களுக்கு 50 மெகாபிக்சலில் தந்திருக்காங்க. OIS support இருக்குது. இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் உங்களுக்கு நல்லாயிருக்கும் OIS இருக்கிறனால. இதுக்கப்புறம் போர்ட்ரேட்டுக்காக 8 மெகாபிக்சல் பேக் சைடில் தந்திருக்கிறாங்க. தென் ஃப்ரண்ட் செல்ஃபிக்காக உங்களுக்கு 16 மெகாபிக்சலில் உங்களுக்கு சென்சார் தந்திருக்கிறாங்க. ஃபோட்டோலாம் தாறுமாறாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் கேமரா சாம்பிள்ஸ் காமிக்கும்போது அதை நான் உங்களுக்கு காமிப்பேன். தென் ஸ்க்ரீனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6.7 இன்ச்சில் தந்திருக்காங்க. Full HD plus display. ஸ்க்ரீனோட refresh rate வந்து 120 ஹெர்ட்ஸில் இருக்குது. டச் சாம்பிளிங் ரேட் வந்து 240 ஹெர்ட்ஸில் இருக்குது. பிரைட்னஸ் தாராளம் பயங்கரமாக இருக்குது. 950 நிட்ஸில் இருக்குது. பிரைட்னஸ் பயங்கரமாக இருக்குது. தென் ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா இவங்க குவால்காம் கிட்ட தான் போயிருக்கிறாங்க. குவால்காம் கிட்ட போயிட்டு ஸ்னாப் ட்ராகன் 6th ஜென்ரேஷனில் 5G சிப்செட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஜென்ரேஷன் 1 5G சிப்செட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. 4nm processor தான். 64 பிட்டில் 8 கோர் இருக்குது. அதோட ஆர்கிடெக்சர் வந்து உங்களுக்கு தாறுமாறாக பண்ணியிருக்காங்க. அதாவது மெயின் ஃப்ரீக்வன்சி வந்து 2.2 GHz இருக்குது. 4 கோர் வந்து உங்களுக்கு பிக் கோராக தந்திருக்காங்க. மீடியம் இருக்குது, அதாவது 8 கோர் இருக்குது. 8ல் வந்து 4 பயங்கரமாக ஆக்ட் ஆகும். இன்னும் 4 வந்து உங்களுக்கு 1.8 GHz act ஆகுது. அதாவது மெயின் கோர் அதுவே போதும். பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கு. அதாவது இதை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக பயன்படுத்துகிறேன். பெர்ஃபார்மன்ஸில் எந்த வித குறையும் கண்டுபிடிக்க முடியலை, அந்த அளவு ஃபாஸ்ட்டாக இருக்குது. இந்த ப்ராசஸர் இந்த போர்டுக்கு கரெக்டாக மேட்சாக இருக்குது அப்படி தான் சொல்ல முடியும். இன்னும் ஆழமாக செக் பண்ணால் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். பட் மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த 6 நாளில் பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி அந்த ஃபீல் தான் வருது. இதுக்கப்புறமாட்டு பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா 5000 mAh battery தந்துருக்காங்க. சார்ஜர் பார்த்துருப்பீங்க, அதாவது அன்பாக்ஸ் பண்ணும்போதே பார்த்துருப்பீங்க. 45 வாட்டில் சூப்பர் வாக் சார்ஜர் தந்துருக்காங்க. அப்புறமா ஒய்ஃபை லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் அவங்க லோட் பண்ணியிருக்காங்க. தென் ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்கன்னா 128 GBலேயும் வரும், உங்களுக்கு 256 GBலேயும் வரும். RAM உங்களுக்கு 8 GB plus virtual அந்த இதுவும் இருக்குது. Realme UI 5.0 வருது. இது வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா Android 14 ஃபேமிலியை வந்து பேஸ் பண்ணியிருக்கு. சாஃப்ட்வேர் அப்டேட் உங்களுக்கு 3 வருஷம் தராங்க. செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸ்பெக்கும் தெரிஞ்சிட்டிங்க. தென் UI இங்கே பாருங்கள், யூஸ் பண்ணுறதுக்கு டீசெண்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. அதாவது Android family 14 base பண்ணி இருந்தாலும் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. தென் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரை பொறுத்த மட்டும் அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கச்சிதமாக லைட்னிங் ஸ்பீடில் வந்து உங்களுக்கு அன்லாக் ஆகுது. வேணால் நான் ஒரு சாம்பிள் வந்து காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். லாக் பண்ணதுக்கப்புறமா அன்லாக் பண்ணும்போது சீக்கிரமாகவே உங்களுக்கு அன்லாக் ஆகிடுது, அதில் ப்ராப்ளம் கிடையாது. நண்பா, ஸ்பெக்கை தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கப்புறமாட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒவ்வொரு டெக்னாலஜிக்குள்ளாடி போனாலும் ரொம்ப ஆழமாக போய்கிட்டு இருக்கும். அதாவது மேலோட்டமாக நான் உங்களுக்கு சொல்லும்போது இன்னும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். பேசிக்காக உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிடுறேன். அதாவது டிஸ்பிளே வந்து HD+ டிஸ்பிளேன்னு சொல்லியிருந்தேன். ரிஃப்ரெஷ் ரேட்டு 120 ஹெர்ட்ஸில் இருக்கிறதா சொல்லியிருந்தேன். கர்வ்டு டிஸ்பிளே இங்கே பாருங்கள், கர்வ்டு டிஸ்பிளே. தென் கேமரா எல்லாம் உங்களுக்கு சோனி சென்சார், சோனியோட சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு OS சப்போர்ட்டோட. அப்போ அவுட்புட் எந்த மாதிரி வருங்கிறத யோசிச்சு பாருங்கள். ஒரு ஃப்ளாக்ஷிப் லெவல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இதோட சிஸ்டம் அந்த மாதிரி இருக்குது. கூலிங்க்கு வந்து விசி கூலிங் சிஸ்டத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் IP65 வாங்கியிருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் IP65 வாங்கியிருக்கு. டஸ்ட் ரெசிஸ்டன்ஸு, அப்புறம் ஹை ரெசல்யூஷன் டூவல் ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்குறாங்க. டேக்கிள் இன்ஜின், அப்புறமா 112 டிகிரியில் அல்ட்ரா வைடு கேமரா. ஃபோட்டோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் இன் டிஸ்பிளேல finger print sensor, rain water smart டச்சுங்கிற ஒரு விஷயம் அதில் இருக்குது. டெக்னாலஜி வந்து தாறுமாறாக உபயோகிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா அந்த cooling method, VC cooling method வந்து ஓவர் ஹீட்டில் இருந்து ஃபோனை வந்து பாதுகாக்குது. ஸோ இப்படி வந்து இந்த இவ்வளோ டெக்னாலஜி வந்து இதுக்குள்ளாடி இருக்குது. நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய டெக்னாலஜி வந்து கொண்டு தான் இந்த ஸ்மார்ட் ஃபோனை நமக்கு அவுட்புட்டாக தந்திருக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு டெக்னாலஜியை பற்றி இன்னும் ஆழமாக போனால் வீடியோ லெந்தாக போயிடும். ஸோ அதனால் இதை வாங்கி நமக்கு வந்துட்டு இப்போ ஒரு 7 நாள் ஆகுது. இதை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன், இல்லை என்ன புதுமையாக இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு சில கேமரா சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன். நண்பா, இனி கேமரா சாம்பிள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட செல்ஃபி.
எப்படி வந்திருக்குங்கிறத பாருங்கள். ஒரு சினிமேட்டிக் லுக்கை வந்து கொடுக்குது. கண்டிப்பாக பக்காவாக கேமரா வேலை செஞ்சுருக்கு. இதுவே நான் உங்களுக்கு போர்ட்ரேட்டில் எடுத்தேன்னா இந்த மாதிரி வருங்கிறத காமிக்கிறேன். இதை சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்கள். போர்ட்ரேட்டுக்கு மாற்றுறேன். போர்ட்ரேட்டுக்கு மாற்றும் போது நீங்களே பாருங்கள், அவுட்புட் பக்கா. போர்ட்ரேட்டும் உங்களுக்கு நல்லா தான் வந்திருக்கு. தென் உங்களுக்கு பேக் கேமரா மூலிமா ஒரு லாங் ரேஞ்ச் ஷாட் எடுக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், ஃபோட்டோ பார்க்கும்போதே உங்களை மிரள வைக்கும். இதுவும் நல்லா தான் வந்திருக்கு. இனி கொஞ்சம் பேக் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட கொஞ்சம் சாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கத்திரிக்காயை பாருங்கள். கலர் வந்து பார்த்திங்கன்னா ரியலாக இருக்குது. நம்ம எப்படி வந்து நேரில் பார்ப்போமோ அந்த கலர் தான் இருக்குது. தென் இந்த செம்பருத்தி பூவை பாருங்கள், பக்கா. தென் இது என்ன பழம் தெரியாது, அதாவது எலுமிச்சம் பழமா இல்லை வந்து வேறு ஏதாவது ஆரஞ்சா நமக்கு தெரியாது. ஸோ இதுவும் பார்க்குற ரியலிஸ்டிக்காக தான் இருக்குது. கலரில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. டீட்டெயில்ஸ் வந்து ஆழமாக ரெக்கார்ட் ஆகுது. இந்த வெள்ளை ரோஸை பாருங்கள். தென் இன்னொரு ரோஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இதுலேயும் டீட்டெயில்ஸ் பக்காவாக இருக்குது. எந்த வித இன்ஃபர்மேஷனும் மிஸ் ஆகலை. டெப்த்துக்கு வேணால் இந்த ரோஸை பாருங்கள். இந்த பிங்க்கு அண்ட் ஒயிட் மிக்சிங்கில் வந்து இருக்கிற ரோஸை பாருங்கள். டெப்த்து எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். டெப்த்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஃபோக்கஸிங்கை பொறுத்த மட்டும் குயிக் ஃபோக்கஸிங் ஆகுது. ஒரு ஆப்ஜெக்ட் மேலே வச்சதுக்கப்புறமா திடீர்னு அந்த ஆப்ஜெக்டில் இருந்து நழுவி வேறு ஆப்ஜெக்ட்டுக்கு ஃபோக்கஸ் கொடுக்கும்போது அது பக்காவாக நமக்கு உடனே வந்து ஆப்ஜெக்டை ரெகக்னைஸ் பண்ணி அது என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி உடனே ஃபோக்கஸிங் பண்ணுது. சில டைம் வந்து குயிக் ஃபோக்கஸிங்கில் சில கேமரா வந்து ப்ராப்பராக வேலை செய்யாது. ஆனால் இதில் வந்துட்டு கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு. அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். ஓவராலாக பார்க்கும்போது கேமரா பிரியர்களுக்கு இந்த ஃபோன் தாராளமாக வாங்கிக்கலாம். நண்பா, இந்த வீடியோவில் நம்ம அன்பாக்சிங் பார்த்துருந்தோம். ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணியிருந்தோம். அதை தாண்டி உங்களுக்கு குயிக் ப்ரிவியூ மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறமா இதை இன்னும் ஒரு 35 நாள் தரவாக செக் பண்ணி பார்த்தா தான் இதில் வந்து இருக்கக்கூடிய நிறை குறைகள் இன்னும் ஆழமாக நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு நாங்கள் டைம் அண்ட் எஃபோர்ட் போட்டு பண்ணணும்னா அவ்வளோ டைம் நாங்கள் இந்த ரிவ்யூக்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரிவ்யூ வேணும்னா இந்த வீடியோவுக்கு அதிக ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக உங்களுக்காக பண்ணுவேன். இப்போதைக்கு இந்த ஃபோன் மார்க்கெட்டில் வந்திருக்கு, இது எப்படி இருக்குது, என்ன கொடுத்துருக்காங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோவை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய அப்டேட் தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபோன் இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட பை லிங்க் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.